டிகேடியூசி யூடியூப் சேனல் உங்களை அன்போடு வரவேற்கின்றது. இன்றைய செய்தி தலைப்பில் விழுப்புரம் நகராட்சி கால்நடைகள் சுற்றித் திரிகின்றது. இதனால் வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் மிகவும் அச்சத்தோடு பயணிக்க வேண்டிய சூழல் உள்ளது. இதையெல்லாம் கண்டுகொள்ளாத நகராட்சி வரி கட்டவில்லை என்று வாகனத்தில் விளம்பரம் செய்து கொண்டு வருவது மட்டும் அக்கறை செலுத்துகின்றது. எனவே உடனடியாக இது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியின் என்.ஆர். பாலமுருகன் மாவட்ட செயலாளர் கண்டனத்தை பதிவு செய்துள்ளார். அது மட்டுமல்ல, இந்த பகுதியில் விஷம் நிறைந்த வெறிநாய்கள் சுற்றி வருகின்றது. இதனால் பொதுமக்கள் அச்சத்தோடு இங்கு பயணிக்க வேண்டிய சூழல் உள்ளது. எனவே சமூக ஆர்வலர்களும் மக்களும் மிகவும் எதிர்பார்ப்போடு இருக்கின்றார்கள். இது நகராட்சி உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த நகராட்சி இதை கண்டுகொள்ளாமல் இருந்தால் பொதுமக்கள் மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவார்கள் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். இது மட்டுமல்ல, காவல்துறையும் இதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள.